ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாத்துக்கும் லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்றத வீடியோவை ஃபுல்லாக போடுறேன், எல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே, இது ஒரு சிந்தட்டிக் சாரியோட ப்ளவுஸ். இது சாரியிலிருந்து ப்ளவுஸை கட் பண்ணிட்டோம். இப்போது இதில் உள்பக்கம் வெளிப்பக்கம் நமக்கு ஃபஸ்ட்டே தெரியும், தனித்தனி பீஸாக கட் பண்ணிட்டோன்னா தெரியாது. அதுக்காக ப்ளவுஸை கட் பண்ணோன்னே இந்த மாதிரி அங்கங்கே மார்க் போட்டுக்கணும். ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லாக மார்க் போட்டுட்டோன்னா தனித்தனியாக கட் பண்ணும்போது கூட உள் பக்கமாக இருக்கிறதெல்லாம் அந்த மார்க் இருக்கிற இடம்லாம் உள் பக்கம் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து கை கட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கை கட் பண்ண போகிறேன். லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால ரெண்டு கரபாகம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கரபாகத்தையும் ஒன்றா வச்சு நாலாக மடிக்கிறேன். நாலாக மடித்து கரெக்டாக நேராக வச்சுக்கலாம். வச்சுட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்து, இது அளவு ப்ளவுஸ், இதில் இந்த பகுதியிலிருந்து இந்த பகுதி வரைக்கும் கரெக்டாக இந்த இடம் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் எவ்வளோ இருக்குது பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது. அடுத்தது உயரம் அளவு எடுக்கணும். ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன் கீழே, மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிறோம். நேராக மார்க் பண்ணிவிட்டு இந்த 4 மடிப்பு இருக்கிற பகுதி என் பக்கம் இருக்குது, இந்த ஓப்பனாக இருக்கிற பகுதி இந்த பக்கமாக இருக்குது. இந்த ஓப்பனாக இருக்கிற பகுதியில் தான் 3 இன்ச்சு குறைவாக வச்சு கை வெட்டணும். எப்போவுமே புதுசாக கற்றுக்கிறவங்க இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பக்கம் இருந்து கட் பண்ணக்கூடாது, அந்த பக்கம் இருந்து தான் கட் பண்ணணும். இங்கே ஒரு 2 இன்ச்சு வரைக்கும் இப்படி வரக்கூடாது, இப்படியே வந்து இப்போ கை மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கை கட் பண்ணுறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாடி கை 2 துணியை மட்டும் எடுத்து லேசாக ஒரு அரை இன்ச்சுக்கு குடஞ்சி வெட்டிடணும். இது சிந்தட்டிக் சாரின்றதுனால ரொம்ப வலுவலு வலுவலுன்னு சிரமமாக இருக்குது. புதுசாக கட் பண்ணி பழகிறவங்க சிந்தட்டிக்கில் கட் பண்ணி பழகுனீங்கன்னா கஷ்டம். காட்டன் அந்த மாதிரி மெட்டீரியலில் புதுசாக கற்றுக்கங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் இருக்கிறவங்கனால தான் சிந்தட்டிக்கில் பழக முடியும். அடுத்தது உடம்பு சுற்றளவு எடுத்து எப்படி இது பண்ணுறது அப்படின்றது. அடுத்தது இந்த ஃபோல்டு மீதி இருக்கிற துணியை இந்த ஃபோல்டு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோம். வச்சுட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்து சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு இந்த கொக்கி வச்சுருக்கிற பகுதியிலிருந்து சுற்றளவு இந்த பகுதி வரைக்கும் எடுக்கணும். இது ப்ளவுஸு இங்கேருந்து இது வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிச்சி எவ்வளோ இருக்குதுன்ட்டு பார்க்குறோம். 10 இருக்குது சுற்றளவு. நெக்ஸ்ட்டு உயரம் எடுக்கிறதுனா நம்ம இப்போ பேக் தட்டு தான் வெட்ட போகிறோம். அதனால் பேக்கில் இருக்கிற உயரத்தை இந்த ஷோல்டர் தையல்லேருந்து கீழே வரைக்கும், இந்த கீழே மடக்கி அடிச்சிருக்கிறது வரைக்கும் நல்லா இழுத்து பிடிச்சி அளவெடுத்தால் 13 இருக்குது. இப்போ நான் லைனிங் கிளாத்தையும் அதே மாதிரி மடித்து போட்டுக்கிறேன். இது மேலேயே நான் மடித்து போட்டு கட் பண்ணுறேன். அப்படி தான் புதுசாக பழகிறவங்க ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதைய மேலே துணி மேலே போட்டு கட் பண்ணலாம். நான் வந்து அப்படி கட் பண்ணலை, ஒரே தடவையாக கட் பண்ணுறேன். இப்போ லைனிங் கிளாத்தை 10 இன்ச்சு சுற்றளவு இருந்துச்சு. 10 இன்ச்சு சுற்றளவுக்கு மடித்து போட்டு கரெக்டாக இருக்குதா, 10 இன்ச் இருக்கா செக் பண்ணிக்கணும். ஒரு 1/4 இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது, கரெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஓரத்தில் சிராக இருக்குது, இதை கரெக்ட் பண்ணி நேர் பண்ணி வெட்டிக்கலாம். நேர் பண்ணி வெட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு இதை வந்து இந்த லைனிங் கிளாத் மேலே இப்படி போடணும். ரெண்டு கரெக்டாக போட்டோன்னா இது வந்து கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு இது மேலே ஏறுந்தாலுமா இருக்குது. அதை நம்ம கரெக்ட் பண்ணி வெட்டிடுவோம். லைனிங் ப்ளவுஸ் வந்து கீழே 1.5 இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்கணும். இது மடக்கி அடிக்கிறதுக்கு வேணும். உயரம் எவ்வளோ? 13 இன்ச்சு. இந்த லைனிங் கிளாத்துலேருந்து 13 இன்ச்சு இருக்கிற தேவைப்படுற அளவு. இந்த ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்காக விடுற அளவு. ஓகேவா? இது 10 இன்ச் ப்ளவுஸுன்றதுனால இதுக்கு 2.5 இன்ச்சு கழுத்து அகலம் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். 2.75 3 எல்லாம் வச்சோம் ரொம்ப ஜாஸ்தியாக அகலமாக போயிடும். அதனால் இதுக்கு 2.5 இன்ச்சு வைக்கிறோம். ஷோல்டரு 2.75 வச்சிட்றோம். ஓகே, அடுத்ததாக அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணலாம். இந்த முதுகு அளவுலேருந்து கீழேருந்து இதை கரெக்டாக வச்சு இங்கே வைக்கணும். இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச் தையலுக்கு விட்டுருக்கிறதுல மேலே மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது இதே மாதிரி ஆம்கோல் சுற்றளவு அதையும் அப்படி தான் இப்படி கிராஸாக வச்சா எங்கே வருதோ அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் மேலே வச்சுக்கணும். நம்ம வச்சுக்கிறோம். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் சின்ன ப்ளவுஸு ஒரு 5 இன்ச்சு இங்கே வச்சு பெட்டி போட்டால் இது கரெக்டாக இருக்கும். பாக்ஸ் போட்டால் கொஞ்சம் பெரிய ப்ளவுஸாக இருந்தால் 5.5, அதுக்கு மேலே பெரிய ப்ளவுஸாக இருந்தால் 6. அதை வச்சிங்கன்னா கரெக்டாக வரும் ஷோல்டரோட அளவு. கை வெட்டும்போது இங்கே இந்த கார்னர்லேருந்து ஒரு 1.25 இன்ச் நம்ம மேலே வச்சு ஒரு மார்க் பண்ணி இந்த வளைவு வரைஞ்சால் கை வளைவு வந்து எந்த இழுத்துறது பிடிக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் இது கரெக்டாக வந்துடும். அதே சமயத்தில் இப்போ இங்கே 2.5 இன்ச்லேருந்து மார்க் பண்ணியிருக்கிறோம், கீழே உயரம் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு இதை நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறோம். பாக்ஸ் போட்டுட்டு அழகாக ஒரு பெண்டு, அவ்வளோதான். இப்போ நம்ம இங்கே வந்து கொஞ்சம் கோணையாக இருக்குது, இதை கரெக்டாக பண்ணிவிட்டு வெட்டுறோம். ஃபஸ்ட்டு நெக்கு. பேக் தட்டு வெட்டி முடிச்சாச்சு.